ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்னில் வெள்ளையர்களுக்கு எதிராக பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன் இவர்கள்தான் முதன் முதலில் வாளெடுக்க ஆரம்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், அதனைத் தொடர்ந்து ஊமைத்துரை, அதன் பிறகு முத்துவடுகநாதன், வேலுநாச்சியார், சின்ன மருது, பெரிய மருது என்று எத்தனையோ பாளையக்காரர்கள், இங்கிருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள், வேலுத்தம்பி, திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே வேலுத்தம்பி, இவர்களெல்லாம் வெள்ளையர்களை எதிர்த்து வீரத்தோடும் தீரத்தோடும் தான் போரிட்டார்கள். ஆனாலும் இவர்களால் வெற்றியை கைக்கொள்ள முடியவில்லை. இதற்கு முக்கிய காரணமாக இந்த மன்னர்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் சரியான உறவில்லை, விரிசல் இருந்து கொண்டே இருந்தது. அடித்தட்டு மக்களை இந்த மன்னர்கள் கவனிக்கவில்லை. அவர்கள் மீது அக்கறை காட்டாமல் ஒதுக்கியும் விரட்டியும் வைக்கப்பட்டதன் விளைவு இது ஒரு மிகப்பெரிய பலவீனமாக நமது மன்னர்களுக்கு இருந்தது. இதையே ஆங்கிலேயர்கள் பலமாக பயன்படுத்தி கொண்டு நம்முடைய பாளையக்காரர்களை வீழ்த்தி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இன்னொன்று, இங்கு இருந்த பல துரோகிகள் பொன்னுக்கும் பொருளுக்கும் அரசாட்சிக்கும் ஆடம்பர வாழ்வுக்கும் ஆசைப்பட்டு தங்களுடைய மன்னர்களை தாங்களே காட்டிக் கொடுக்கின்ற பச்சோந்திகள், துரோகிகள் நம்முடைய மண்ணிலும் இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. அதற்கு உதாரணமாகத்தான் விஜயரகுநாத தொண்டைமான், எட்டப்பன், வேலூர் புரட்சியை காட்டிக் கொடுத்த முஸ்தபா, வெள்ளையத்தேவனை காட்டிக் கொடுத்த அவனுடைய மாமன் யூசுப் பூலித்தேவன் மற்றும் அழகுமுத்துக்கோனை அடக்குவதிலே மிக முக்கிய ஒரு கருவியாக இருந்த யூசுப் கான் என்ற அந்த மருதநாயகம், இவர்களெல்லாம் செய்த துரோகத்தின் நயவஞ்சகத்தின் வாயிலாகத்தான் வெள்ளையர்கள் நம்மவர்களை வீழ்த்தி விட்டார்கள், நம்மவர்களும் வீழ்ந்து விட்டார்கள். பாளையக்காரர்களுடைய கதை ஒட்டுமொத்தமாக முடிக்கப்பட்டது. இனி பாளையங்களே இந்த தமிழகத்தில் கிடையாது. பாளையக்காரர்கள் ஜமீன்தாரர்களாக ஆக்கப்படுவார்கள். இவர்கள் கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் வைத்துக் கொள்ள முடியாது. தர்பார்களை இவர்கள் நடத்த முடியாது. படைகளை இவர்கள் வைத்துக் கொள்ள முடியாது. ஆயுதங்களை இவர்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற விதிகளையெல்லாம் வெள்ளை அரசாங்கம் நம்மவர்கள் மீது திணித்தது. அதற்கு அடங்கியே சிறிது காலம் வாழ வேண்டியிருந்தது. நாம் மீண்டும் மீண்டெழ வேண்டும் என்று சொன்னால், முப்பது கோடி முகமுடையாள் எனில் மெய்ப்பொருள் ஒன்றுடையாள், செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள், ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனிர் அந்நியர் வந்திங்கு புகழென்ன நீதி என்று பாரதி சொல்லுவானே. ஆம், அவனுடைய அந்த வாசகத்தின்படி பாரதம் முழுவதும் இந்தியா முழுவதும் இருக்கின்ற மக்கள் ஒன்றுதான், இவர்கள் அத்தனை பேரும் இந்தியர்கள்தான் என்ற உணர்வினால் என்று ஒன்றுபடுகின்றார்களோ அன்றுதான் இந்த சுதந்திரம் என்பது சாத்தியமாகும். அன்றுதான் நாம் ஆங்கிலேயர்களை வெற்றி கொள்ள முடியும். மன்னர்களின் வாளால் முடியாததை மக்களுடைய ஒற்றுமை புரட்சி செய்து காணிக்கும் என்பதை உணரக்கூடிய காலம் வெகு சீக்கிரமே வந்தது நண்பர்களே. இதனுடைய ஆரம்பமாகத்தான் ராஜா ராம்மோகன் ராய் அவர்கள் தோற்றுவித்த பிரம்ம சமாஜம், தயானந்த சரஸ்வதி அவர்கள் தோற்றுவித்த ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வேதாந்த இயக்கங்கள், அருட்பிரகாச வள்ளலாருடைய அந்த ஜீவகாருண்ய இயக்கம், இதெல்லாம் எப்பொழுது இங்கே முளைத்தெழ ஆரம்பித்ததோ அதன் பிறகுதான் இந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களிடமே இருந்த ஏற்றத்தாழ்வுகளை மறக்க ஆரம்பித்தன. ஏனென்றால் இந்த இயக்கங்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக போதித்தது. இந்த உலகத்தில் கடவுள் என்பவன் ஒருவன், அவன் அன்பினால் பிணைக்கப்பட்டுள்ளவன், மக்களிடையே ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, பெண்ணுரிமை என்பது போற்றப்பட வேண்டும் போன்ற கருத்துக்கள் எல்லாம் இந்த இயக்கங்கள் மூலமாக முன்மொழியப்பட்டன. ராமகிருஷ்ண பரமஹம்சர் நேரடியாக விடுதலையை பற்றி சொல்லவில்லையே தவிர அவருடைய முதன்மை சீடரான சுவாமி விவேகானந்தர் இந்தியா முழுக்க பயணம் செய்தார். ராமகிருஷ்ணருடைய பெயராலே மடங்களை நிறுவி வேதாந்த இயக்கங்களை உருவகித்தார். இந்த வேதாந்த இயக்கங்கள் மூலமாக தேசபக்தர்களை உருவாக்கினார் என்று நாம் சொல்லலாம். ஆம், தமிழ்நாட்டிலும் விடுதலை போராட்ட வீரர்களை உருவாக்கியதில் சுவாமி விவேகானந்தருடைய வேதாந்த இயக்கங்கள் மிக முக்கிய பங்காற்றியது என்பதுதான் உண்மை. அவர் செல்கின்ற இடமெல்லாம் சொல்லுவார், இந்த தேசத்திற்கு விடுதலைக்கு காளி அருள் புரிவாயாக என்று சொல்லுகின்றார். ஏன் ஆண்மையற்று பள்ளத்திலே வீழ்ந்து கிடக்கின்றீர்கள்? ஆங்கிலேயருக்கு எதிராக உங்களுடைய புருஷத்தன்மையை நீங்கள் நிரூபியுங்கள் என்று தன்னுடைய போதனையிலே மக்களுக்கு எழுச்சி வரும் விதத்திலே, தேசபக்தி வளரும் விதத்திலே தன்னுடைய போதனைகளை செய்தவர் சுவாமி விவேகானந்தர். அதனால தான் ரவுலட் கமிட்டி எழுதுகின்றது, சுவாமி விவேகானந்தரும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் இந்திய விடுதலைக்கு வித்திட்டதில் மிக முக்கியமானவர்கள் என்று எழுதுகின்றது. அதுபோல வ உ சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை தன்னுடைய சுயசரிதையிலேயே எழுதுகின்றார், சென்னை ராமகிருஷ்ண மடத்திலே நான் ராமகிருஷ்ணருடைய சீடர்களான சுபேதானந்தர், ராமகிருஷ்ணரானந்தர், பிரம்மானந்தர் இவர்களை நான் சந்தித்த பிறகுதான் என்னுடைய நெஞ்சிலே சுதேச எண்ணம் ஓங்க ஆரம்பித்தது. தேச சுதந்திரத்திற்காக பாடுபடுவது என்ற எண்ணமும் அதன் பிறகுதான் எனக்குள் தலைத்தோங்க ஆரம்பித்து விட்டது என்று அவரே தன்னுடைய சுயசரிதையில் குறிப்பிடுகின்றார். எட்டயபுரத்து பாரதி சொல்லுவான், சுவாமி விவேகானந்தருடைய சீடர் சகோதரி நிவேதிதாவை தன்னுடைய ஞானகுரு என்று சொன்னான். அவர்களை சந்தித்த பிறகுதான் நான் எனக்குள் பல மாற்றங்களை உருவாக்கின்றேன். என் சிந்தனையிலே பல தெளிவுகளை அவர் உருவாக்கிவிட்டார். அந்த சகோதரி தான் என்னுடைய ஞானகுரு என்று எட்டயபுரத்து பாரதி எழுதுகின்றான். சுப்பிரமணிய சிவா என்ற ஒரு அற்புதமான தேசபக்தரை நமக்கு தந்தது அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வேதாந்த இயக்கங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஆம், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சுவாமி விவேகானந்தரை உருவாக்கி தந்தார். சுவாமி விவேகானந்தரோ ஒரு புதிய பாரதத்தையே நமக்கு உருவாக்கி தந்தார்.
இந்தியா முழுக்க பயணம் செய்து தேசபக்தி என்பதை அத்தனை பேர் நெஞ்சிலும் விதைத்ததில், ஒன்றுபடுத்தியதில் சுவாமி விவேகானந்தருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு நண்பர்களே. இந்த ஒற்றுமைக்கும் இந்த ஒன்றுபடுதலுக்கும் இந்தியர் என்ற அந்த உணர்வினை உருவாக்குவதற்கும் இந்த ஆன்மீகவாதிகள்தான் மிகப்பெரிய தேசிய கலாச்சார எழுச்சியை நமக்குள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அன்னி பெசன்ட் அம்மையாருடைய பிரம்மஞான சபை நேரடியாகவே விடுதலை போராட்டத்தில் குதித்தது. என் சுவாமி விவேகானந்தருடைய சகோதரராகவும் துறவியாகவும் கருதப்படுகின்ற பூபேந்திரர், சன்னியாசியாக இருந்த பூபேந்திரர் நேரடியாகவே தேச விடுதலைக்காக அரசியலில் ஈடுபட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார் என்ற ஒரு வர வரலாற்று குறிப்பினை நாம் அறிகின்றோம் என்று சொன்னால், இவர்கள் வெறும் ஆன்மீகவாதிகளாக மட்டுமல்லாமல் நம்மை ஒன்றுபடுத்துகின்ற, நம்மை ஏற்றத்தாழ்வுகளை நீக்குகின்ற, நீக்கி அனைவரும் ஒன்று இந்தியர் என்ற நூலில் நம்மை இணைக்கின்ற அற்புதமான ஒரு செயலை, அமைதி புரட்சியை இந்த ஆன்மீகவாதிகள் செய்து முடித்து தந்ததினால்தான் பிற்காலத்திலே நாம் காந்திஜியின் பின்னாலும் நேதாஜியின் பின்னாலும் அணிவகுக்க முடிந்தது. அதன் விளைவாகத்தான் இந்த சுதந்திரம் நமக்கு சாத்தியமாயிற்று என்பதும் உண்மை. ஆக அந்த அரிய பணியை, சீரிய பணியை செய்த அந்த ஆன்மீகவாதிகளையும் நிச்சயமாக நினைத்து போற்றி வணங்க வேண்டும். சுதந்திர தின பதிவுகளை தொடர்ந்து கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் மகிழ்ந்தும் வருகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து Selva Studioவினுடைய காணொளிகளை பாருங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.